ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1662வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியின் 8ஆம் பத்தினை அனுபவித்து வருகிறோம். அதிலே 7ஆம் திருமொழியின் முதல் பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்கலாம். இந்த 8ஆம் பத்து திருக்கண்ணபுர தெம்பெருமானையும் திருக்கண்ணபுரம் திவ்ய தேசத்தையும் மங்களாசாசனம் செய்யக்கூடிய பாடல்களாகும். முன் திருமொழியிலே உபாயமாக கொண்ட திருக்கண்ணபுரத்தை இந்த திருமொழியில் பேராகவே கொண்டு அனுபவிக்கிறார். உபாயம் என்றால் வழி. பேரான பரமபதத்தை அடைவதற்கு திருக்கண்ணபுரத்தை தொழுவது வழி. இந்த திருமொழியிலே அந்த திருக்கண்ணபுரத்தையே பேரு என்று கொண்டு அனுபவிக்கிறார் ஆழ்வார். திருக்கண்ணபுரத்தின் சிறப்புகளை எல்லாம் சொல்ல இருக்கிறார். கண்ணபுரத்தெம்பெருமான் நப்பின்னை பிராட்டிக்கு வல்லவன் என்கிறார் இந்த பாசுரத்திலே, முதல் பாசுரத்திலே. இந்த திருமொழியின் பாடல்கள் அனைத்தும் குற்றெழுத்துக்களால் நிரம்பி இருக்கின்றன என்று முன்னுரையிலே பார்த்தோம். அது மட்டுமல்ல, அழகான சந்தத்திலும் அமைந்திருக்கின்றன. தனனன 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 என்ற சந்தத்திலே இது அமைந்திருக்கிறது. அற்புதமான பாடல்கள். இன்றைய பாசுரம் முதல் பாசுரம். வியம் உடை விடையினம் உடை தர மடமகள் குயமிடை தடவரை அகலமதுடையவர் நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில் கையமிடை கணபுரம் அடிகள் தம் இடமே. வியமுடை விடையினம் உடைதர மடமகள் குயமிடை தடவரை அகலமதுடையவர் நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில் கயமிடை கணபுரம் அடிகள் தம் இடமே. இந்த பாசுரத்திலே அனைத்துமே குற்றெழுத்துக்களால் அமைந்திருக்கின்றன. ஏற்கனவே நாம் சொன்னபடி மிடை, வரை, இந்த ஐகாரம் வந்து இங்கே குற்றெழுத்து போல் ஒலிக்கிறது. அதனால் அது அவையும் இதிலே சாரும். இறுதி வரியிலே இடமே என்று ஏகாரம் வருகிறது. அது ஒன்றும் பெரிய குறையில்லை என்று உரையாசிரியர்கள் உறுதி சொல்லியிருக்கிறார்கள். வியம் உடை வலிமை உடைய இனம் காளைகள், அந்த விடைகளை எல்லாம் மடமகள் அந்த நப்பின்னை பிராட்டி அடைவதற்காக அந்த 7 விடைகளை அடக்கி அடைந்தான் அல்லவா, அடைந்த குயமிடை தடவரை அகலமது உடையவர். அந்த அப்படி 7 எருதுகளை அடக்கி நப்பின்னையை அடைந்து அவளுடைய ஸ்தனங்கள் நெருங்கும்படியாக அணைத்த அகலமான மார்பை உடையவர். நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில் கயமிடை கணபுரம் அடிகள்தம் இடமே. அப்படிப்பட்டவர் யார்? திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கிறார். அந்த திருக்கண்ணபுரம் எப்படியாம்? நயமுடை நடை அனம் இளையவர் நடைபயில். அங்கிருக்கிற கண்ணபுரத்து யுவதிகள் இருக்கிறார்கள் அல்லவா, பெண்கள், இளைய பெண்கள், அவர்களுடைய நடையை அன்னங்கள் நடை பயில்கின்றதாம். அப்படிப்பட்ட கணபுரம் திருக்கண்ணபுரம் என்று சொல்கிறார். அற்புதமான ஒரு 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 உவமை. வியமுடை விடையினம் உடைதர மடமகள் குயம்மிடை தடவரை அகலமது உடையவர் நயமுடை நடையனம் இளையவர் நடை பயில் கயமிடை கணபுரம் கனி அடிகள்தம் இடமே. அழகிய நடையையுடைய அன்னப்பறவைகள், அன்னப்பறவைகளே அழகான நடையை உடையவை. அழகான நடைக்கு எழில் தரும் நடைக்கு உவமையாக சொல்லக்கூடியது அன்னங்கள். அன்னத்தை போன்ற நடையுடையவள் என்று பல இடங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அன்னங்கள், அழகிய நடையை உடைய அன்னப்பறவைகள் கண்ணபுரத்திலே இளம்பெண்களின் நடையை பயில பெற்றதும் குளங்கள் நெருங்கி இருக்க பெற்றதுமான திருக்கண்ணபுரமானது வலிமை பொருந்திய எருதுகளின் கூட்டமானது அழிந்த அளவிலே நப்பின்னை பிராட்டியின் தனங்கள் நெருங்கி அணைய பெற்ற பெரிய மலை போன்ற திருமார்பை உடையவரான சுவாமியினுடைய எம்பெருமானுடைய திருத்தலமாகும் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். முன்னடிகளிலே திருக்கண்ணபுரத்து எம்பெருமானுடைய பெருமையும் பின்னடிகளிலே திருக்கண்ணபுரத்தின் சிறப்பும் சொல்லப்படுகின்றன. அன்னப்பறவைகள் இளமகளிரது அழகிய நடையை அனுகரித்து நடை பயில பெற்றதும் பல வகை தடாகங்கள் நெருங்கி இருக்கப்பட்டதுமான திருக்கண்ணபுரம், இது கண்ணபுரத்தின் சிறப்பு. 7 விடைகளை, 7 காளைகளை வென்று நப்பின்னை பிராட்டியின் திருமுலைத்தடங்களை திருமார்வர தழுவிய, திருமார்வாரத் தழுவிய பெருமான் உறையும் இடம் என்பதாகும். வியமுடை விடையினம். வியம் என்ற சொல்லுக்கு பல பொருள்கள் உண்டு. வலிமை என்ற பொருள் இங்கு கொள்ளப்பட்டது. வேறுபாடு என்னும் பொருளும் கொள்ளலாம், அதை பின்னர் பார்க்கலாம்.
கருக்கொண்ட கஞ்சனால் ஏவப்பட்டு வந்தவையாகையாலே எங்கும் கண்டறியாத வேறுபட்ட வடிவை உடைய விடையினம் என்று சொல்லலாம். முதல் பொருளிலே வலிமை வாய்ந்த விடை என்று எடுத்துக்கொள்ளலாம். இனி வியம், இது ஏவலுக்கும் இது பெயர். வியம் உடை, கம்சனுடைய ஏவலையுடைய விடையினம் என்றும் பொருள் கொள்ளலாம். திருக்கண்ணபுரத்தில் அன்னப்பறவைகள் பெண்களின் அழகிய நடையைக் கண்டு நடை பயில்கின்றன. தடாகங்கள் நிறைந்துள்ளன. ஏழு எருதுகளை அடக்கி நப்பின்னையை தழுவிய பெருமான் உறையுமிடம் அதுவாகும். இங்கே அன்னப்பறவைகள் பெண்களை பார்த்து நடைபயில்கின்றன என்று பார்த்தவுடன் எனக்கு கம்பராமாயணத்திலே கம்பர் கோசல நாட்டு வளத்தை சொல்லும் போது சொன்ன கவிதான் நினைவுக்கு வருகிறது. அங்கும் என்ன செய்கிறது என்றால், அந்த கோசல நாட்டு இளம்பெண்களை பார்த்து அவள் நடையை பயிலுவதற்காக அந்த வரப்பு இருக்கும் அல்லவா, அந்த வரப்பிலே வரிசையாக அன்னப்பறவைகள் நடைபயிலுகின்றன என்று சொல்லுவார். இது செழிப்பை சொல்லுவதற்காக வரக்கூடிய ஒரு செய்தி ஒன்று. ரெண்டாவது, இளம்பெண்கள் அங்கே அவ்வளோ அழகாக இருக்கிறார்கள் என்ற அதுவும் ஒரு செழிப்புத்தானே, பெண்களின் அழகும் செழிப்புத்தானே. அங்கே தடாகங்கள் நிறைந்திருக்கின்றன, நீர் வசதி நிறைந்திருக்கிறது, வயல்கள் இருக்கின்றன, வயல்களிலே வரப்புகள் இருக்கின்றன, அன்னப்பறவைகள் அவ்வளவு இருக்கின்றன. அந்த அன்னப்பறவைகள் பெண்களை பார்த்து நடைபயில்கின்றன என்பதுதான் அங்குள்ள சிறப்பு. அந்த சிறப்பை சொல்வதற்காக வந்திருக்கிறது. ஆக திருக்கண்ணபுரத்திலும் அன்னப்பறவைகள் பெண்களின் அழகிய நடையை கண்டு நடைபயில்கின்றன. அங்குள்ள தடாகங்கள் நிறைந்திருக்கின்றன. 7 எருதுகளை அடக்கி நப்பின்னையை தழுவிய பெருமான் உரையக்கூடிய இடம் அதுவாகும். குயமுடை தடவரை என்றும் கூட பாடம். அங்கு தகர ஒற்று மிகாமை ஓசை இன்பம் பற்றியதாகும். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். இந்த பாசுரத்திற்கான உரை. வியமுடை விடையினம் உடை தர. வியம் என்றால் வேறுபாடு என்று ஒரு பொருள் பார்த்தோம். அதாவது அவை கம்சனால் தூண்டப்பட்டு வந்தன அல்லவா, அதனால் வேறுபாடுடைய விடைகள் காளைகள். அல்லது வியம் என்றால் உயர்த்தி, வலிமை, அச்சம் விளைவிக்கும் வகையில் மலை போல பெரிய வடிவையுடைய காளைகள், அந்த நிலையை சொல்லுகிறது. இப்படி இருக்கும் காளைகள் ஏழும் பச்சை களிமண் பாத்திரம் விரைவில் உடைவது போல அழிய வியமுடை விடையினம் உடைதர, உடைந்து விட்டது.
மடமகள் குயமிடை தடவரை அகலம் அது உடையவர். மடமகள் குயமிடை தடவரை அகலம் அது உடையவர். ஆன்ம குணம் நிரம்ப பெற்ற நப்பின்னை பிராட்டி அவளுடைய இந்த விடைகளை அழித்ததனாலே, அடக்கியதனாலே அந்த நப்பின்னை பிராட்டியை அடைந்து அவளுடைய தனங்கள் நெருக்குகின்ற மலை போன்ற திருமார்பினை உடையவர். அவளை அணைத்ததனாலே இவருடைய மலை போன்ற திருமார்பு, எம்பெருமானுடைய மார்பு நெருக்கப்படுகிறது என்று ஒரு முதல் பொருள். அல்லது இந்த குயமுடை தடவரை, அந்த இத்து என்பது இருக்கிறது அல்லவா, அது வல்லொற்று நீங்கி குயமுடை தடவரை என்று பாடமாயின் தனங்கள் நெருக்கப்படுகின்ற பெரிய மலை என்று பொருள் செய்க. அந்த தனங்களே பெரிய மலைகள் போன்று இருக்கின்றன என்று தடமுறை குயமுடை தடவரை என்று ரெண்டு பொருளாக சொல்லலாம். நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில், கண்டவரது உள்ளத்தை கவருவதற்காக கவரும், கண்டார் உள்ளத்தை கவரும் காண்பதற்கினிய நடையுடைய அன்னங்கள் அங்குள்ள பெண்களின் நடையினை குருகுல வாசம் பண்ணி கற்கின்றன என்று நயம்பட உரைக்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. குருகுல வாசம் என்பது சென்று சேர்ந்து சிறுவயதிலே சென்று சேர்ந்து கற்பன அல்லவா, அந்த குருகுல வாசத்திலே அவர்களுக்கு குருவுக்கு அடிபணிந்து அவர்களுக்கு அவருடைய தேவைகளுக்கெல்லாம் செய்து அவர்களுக்கு பணிவிடை செய்து கற்பது குருகுல வாசம். அப்படி அன்னங்கள் அங்குள்ள பெண்களின் நடையினை அவர்களிடம் சேவை செய்து பெறுகின்றன என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட நயம் உடை நடையனம் இளையவர் நடைபயில் கயமிடை கணபுரம் அடிகள்தம் இடமே. பொய்கைகளாலே நிற, கயம் என்றால் பொய்கைகள், கயமிடை கணபுரம், அந்த பொய்கைகளுக்கு நடுவிலே கணபுரம் இருக்கிறது, திருக்கண்ணபுரம் இருக்கிறது. அப்படி சுற்றி பொய்கைகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட செழிப்பு வாய்ந்த திருக்கண்ணபுரம் அது நமக்கு தலைவனான எம்பெருமானுடைய நிலைத்த திருத்தலம் ஆகும் என்று சொல்லுகிறது இந்த பாசுரம். அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். வியமுடை விடையினம் உடைதர மடமகள் குயம்மிடை தடவரை அகலமது உடையவர். வியமுடை விடையினம் உடைதர மடமகள் குயமிடை தடவரை அகலம் அது உடையவர். நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில், நயமுடை நடையினம் இளையவர் நடைபயில் கயமிடை கணபுரம் அடிகள்தம் இடமே. அற்புதமான சந்தத்தோடு அமைந்த பாடல், அற்புதமான பாடல் அல்லவா? இந்த அளவிலே இந்த பாடல் அனுபவத்தை நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.